VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திராவிட முன்னேற்ற கழக அரசுல ஒரு செல்லா காசு ஒண்ணு இருக்கு. அந்த செல்லா காசு வேற யாரும் அல்ல, திருச்சி மாவட்டத்தை சார்ந்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய KN Nehru தான் அந்த செல்லா காசு. அவருடைய செல்வாக்கு திமுகவுல சரிஞ்சு வருது. அன்பில் மகேஷ் அவர்கள் தூக்கி போட்டு KN நேருவை மிதி மிதி மிதின்னு மிதிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு பேனர் வைக்க கூட வக்கில்லாத இந்த KN Nehru அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கோழை, பயந்தாங்குள்ளி அப்படின்ற வார்த்தையை பிரயோகித்திருக்கிறார். யாரு பயந்தாங்குள்ளி? யார் பயந்தாங்குள்ளி? edapadi palanisamy அவர்கள் சட்டமன்றத்துல உட்கார்ந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக எங்கள் உயிரையும் கொடுத்து நாங்கள் போராடுவோம்னு கர்ஜித்ததை பார்த்து 4 நாள் நடக்க வேண்டிய சட்டமன்ற கூட்டத்தொடரை 2 நாள்ல முடிச்சுக்கிட்டு மூட்டை கட்டிட்டு ஓடன நீங்க பயந்தாங்குள்ளியா? எடப்பாடி பழனிசாமி பயந்தாங்குள்ளியா? இதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன் மீது விசாரணை கமிஷன், சர்க்காரியா விசாரணை கமிஷன் ஞாபகம் இருக்கா? அதுல தன் மீதான ஊழல் வழக்குகளை விசாரிக்க கூடாதுன்னு இங்க இருந்து மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு டெல்லி போயிட்டு இந்திரா காந்தி அம்மையார் இந்திரா காந்தி அவருடைய காலில் விழுந்து பிறண்டு அழுது அவங்க காலை பிடிச்சி கதறி அந்த சர்க்காரியா கமிஷனை நிறுத்தி வச்சாரு கூட்டணி வச்சு. அப்ப யார் பயந்தாங்குழி? நீங்க பயந்தாங்குழியா? எடப்பாடி பழனிசாமி பயந்தாங்குழியா? யாரு கோழை? இதே மோடி, நரேந்திர மோடி அவர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு வராருன்னு சொல்லிட்டு உலகத்திலே நடக்காத கூத்து, கருப்பு கொடையை காட்டுனாக்க எங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ, மறைமுகமா ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாருன்னு பத்திரிகையில போட்டுடுவாங்களோன்னு வெள்ளை கொடியை புடிச்சுக்கிட்டு போய் வெக்கமே இல்லாங்க நின்னீங்களே, யாரு கோழை? நீங்க கோழையா? எடப்பாடி பழனிசாமி கோழையா? பாஜக அரசுக்கு எதிராக உங்களையும் சமாளிச்சுக்கிட்டு, உள்ள கட்சியில இருக்க பிரச்சனையும் சமாளிச்சுக்கிட்டு, இந்த ஊடகங்களுடைய பொய் பிரச்சாரங்களையும் சமாளிச்சுக்கிட்டு இன்னைக்கு கட்சியை கட்டி காத்து கம்பீரமா நிக்கிற எடப்பாடி பழனிசாமியை பார்த்து நீங்க கோழைன்னு சொல்றீங்களா? நீங்க தான் தைரியமான ஆளாச்சே. நீங்க தான் தைரியமான ஆளாச்சே. வந்து பாருங்க, எங்க தெரியுமா கூப்பிடுறேன்? 5 மாவட்டங்கள் இன்னைக்கு வெள்ளத்தால பாதிக்கப்பட்டாங்கல்ல, அந்த 16 கோடி ரூபாய் பாலம் உடைஞ்சு போனது இல்ல, வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட அந்த சாத்தனூர் ஆறு பகுதி, தென்பெண்ணை ஆறு பகுதியில உங்க அமைச்சர் யாராவது ஒருத்தனை போய் ஆளுங்க இல்லாம பாதுகாப்பு இல்லாம போக சொல்லுங்க பாப்போம், தனியா நடந்து போக சொல்லுங்க பாப்போம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போவாரு, ஒவ்வொரு இடத்துக்கும் போயிருக்கிறாரு. உங்களை பார்த்த இடத்தெல்லாம் பொதுமக்கள் விரட்டி விரட்டி அடிச்சாங்களே, உதயநிதியை கடலூர்ல விரட்டி அடிச்சாங்களே, பொன்முடி மேல சேத்தவாரி அடிச்சாங்களே, மு க ஸ்டாலின் அரகண்டநல்லூர்ல அடிச்சு துரத்துனாங்களே, விரட்டி அடிச்சாங்களே. உங்களுக்கு தைரியம் இருக்கா? உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தா அந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க தைரியமான ஆளாச்சு, அந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்களை போய் தனியா போய் சந்திக்க பார்ப்போம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிருக்கிறாரு, ஒவ்வொரு இடத்துக்கும் 5 மாவட்டங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி போயிருக்காரு. அப்ப நீங்க யாரை பார்த்து கோழைன்னு சொல்றீங்க? சொல்லுங்க KN Nehru அவர்களே. நீங்க தான் ஆண் மகனாச்சே, நீங்க தான் அப்படியே அப்படியே நெஞ்சு நிமித்திக்கிட்டு நிக்கிறவங்களாச்சே. ரெட் ஜெயண்ட் மூவி ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகையும் கட்டி ஆண்டுகிட்டு ஒரு படத்தை கூட வெளி நிறுவனங்களுக்கு கொடுக்காம எல்லா படத்தையும் அவர்களே கட்டி வெளியே விடுறாங்களே, அதை பத்தி பேசுறதுக்கு KN Nehru அவர்களுக்கு தைரியம் இருக்கா? துணிச்சல் இருக்கா? யாரை பார்த்து கோழைன்னு சொல்றீங்க?
யார் கோழை? இதே உங்க தம்பி ராமஜெயம் அவர்கள் கொலை வழக்கு, நீங்க ஆட்சிக்கு வந்து 3-4 வருஷம் ஆகுதே, அதை விசாரிக்க உங்களுக்கு துப்பு இருந்துச்சா? குற்றவாளி அடையாளம் காண உங்களுக்கு துப்பும் தெம்பும் திராணியும் இருந்துச்சா? அப்ப யாரை பார்த்து கோழைன்னு சொல்றீங்க? சொந்த தம்பி மர்மமான முறையில இறந்துட்டாரு, அதையே கண்டுபிடிக்க உங்களுக்கு துப்பு இல்ல, யாரை பார்த்து கோழைன்னு சொல்றீங்க? அப்ப KN Nehru அவர்கள் எதற்காக சம்பந்தமே இல்லாம இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அட்டாக் பண்றாங்க அப்படின்னாக்க, திருச்சி மாவட்டத்துல KN Nehru அவர்களுடைய ஆதிக்கம் ஒழிந்து வருகிறது. அன்பில் மகேஷ் அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா நிமிர்ந்து வராரு. இவரால் ஒரு பேனர் கூட அந்த சொந்த மாவட்டத்துல சொந்த தொகுதியில ஒரு பேனர் கூட வைக்க துப்பு இல்லை இந்த KN Nehru அவருக்கு. ஏன்னா அன்பில் மகேஷ் குரூப் போட்டு தூக்கி போட்டு மெரி மெரி மெரிக்கிறாங்க, வச்ச பேனரையும் கிழிச்சு விட்டுட்டாங்க. அப்ப அங்க சொந்த தொகுதியில கூட இவரால நிக்க முடியல, தெம்பும் இல்ல திராணியும் இல்ல. இவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கோழை பயந்தாங்கொல்லின்னு சொல்றாங்க. நீங்க தான் தைரியமான ஆளுச்சே, போங்க அன்பில் மகேஷ் கிட்ட மோதி பாருங்க, வாங்க கட்சிக்காரன் தானே, போய் மோதி பாரு பாப்போம், யாரை பார்த்து கோழைன்னு சொல்ற? அப்போ KN Nehru அவர்கள் வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். அமைச்சருக்குன்ற தகுதியோட அந்த அமைச்சர் என்ற தகுதியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், நாகரிகமான வார்த்தையை பிரயோகிக்கணும். அப்போ உங்கள் வரலாறே இங்க நாற்றம் அடிக்கக்கூடிய வரலாறா இருக்குது. ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பணத்தை வைத்துக் கொண்டு நீங்க நடு ரோட்ல நிற்கும் போது உங்களுக்கு 6 அடி இடம் கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். குடும்பத்தோட போய் எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்தீங்கல்ல, விழுந்து கதர்னீங்கல்ல, உங்களுக்கு அந்த 6 அடி இடம் மட்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு கொடுக்கவில்லை என்றால் ஒரு திமுக காரனுடைய கால்கள் கூட அந்த மெரினாவின் பக்கம் போயிருக்க முடியாது. வாரி வாரி கொடுத்தவரடா எடப்பாடி பழனிசாமி. எத்தனையோ எதிர்ப்புகளை, எதிரிகளை, துரோகிகளை அத்தனை பேரையும் சந்திச்சு இன்னைக்கு ஆணி அடிச்ச மாதிரி கட்சியை கம்பீரமா கட்டி காத்து நிக்கிறாருனாக்க அவர் ஆளுமை, அவர் தைரியமான ஆண்மகன். அவரை பார்த்து கோழை, என்ன வார்த்தை இது? KN Nehru அவர்களே, இன்னும் லிஸ்ட் போட்டு சொல்றதுக்கு நிறைய இருக்கிறது. உங்களுடைய நீங்கள் தவழ்ந்து போன வரலாறு, நீங்க எங்கெல்லாம் போய் மண்டியிட்டீங்க, கலைஞர் டிவி ஆபீஸ்ல சிபிஐ ரைடு போகுது, நீங்க மேல கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தின கதை, இதையெல்லாம் இன்னும் பேசினா நாரிடும். ஆனா உங்களை பத்தி எல்லாம் பேசி எங்களுடைய தகுதியை தராதரத்தை நாங்கள் குறைத்துக் கொள்ள விரும்பவில்லை. எனவே KN Nehru அவர்கள் நாகரிகமாக பேச கற்றுக்கணும். ஒரு அமைச்சர் என்ற தகுதியை அவர் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தினம்தோறும் நீங்கள் அம்பலப்பட்டு நிற்பீர்கள். என்றைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய ஆளுமையை நிரூபித்து வந்திருக்கிறார். கட்சியையும் ஆட்சியையும் சின்னத்தையும் காப்பாற்றியவராக இருக்கிறார். இன்றைக்கு நிமிர்ந்த நடையோடு நேர்கொண்ட பார்வையோடு தமிழக மக்களுக்காக களத்துல நின்று போராடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த போராளியாக அவர் நிற்கிறாரு. அவரை பார்த்து நீங்க பயந்தாங்குள்ளி கோழைன்னு சொன்னீங்கன்னா அதை பார்த்து கொண்டு அதிமுகவின் தொண்டர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள், தக்க பதிலடியை கொடுப்பார்கள். நன்றி.